Hi friends, good evening. இது 500 ரூபாய் note, happy birthday note, serial number GB081178. இந்த தேதியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அதில் உங்களுக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். அப்படி இருந்தால் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அவர்களுடைய பிறந்த தேதியில் உள்ள நோட்டை கிஃப்டாக கொடுத்தால் எவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். நீண்ட நாட்களுக்கு ஞாபகார்த்தமாக வைத்து கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து happy birthday note போட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதனால் தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் share பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.